அதிகமாக மரணிச்சவங்களே இல்லீகலாக ஸ்டே பண்ணவங்க தான்.
ஓகே.
Because அந்த கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் குறிப்பிட்ட கோட்டா எதுக்கு கொடுக்குது அப்படின்னா, ஒரு ஐநூறு கோட்டா, ஆயிரம் கோட்டா அப்படி எதுக்காக ஒரு நிர்ணயிச்சு கொடுக்குறாங்கன்னா, அங்கே உள்ள கெப்பாசிட்டி பொறுத்து தான் அந்த நாட்டு மக்களுக்கு வந்து அவங்க இந்த தொகையை கொடுக்குறாங்க. அதை மீறி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றினா போதும், எப்படியாவது ஒளிஞ்சு மறைஞ்சு நம்ம ஆறு நாளை கழிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு என்ன செய்றாங்க, அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை தாங்கிட்டு குளிரை தாங்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. முன்னாடி நமக்கு முன்னாடி வாழ்ந்த மூதாதையர்கள்லாம் போன காலத்துல வந்து ஹஜ்ஜுக்கு போனாவே திரும்ப வர்றது கஷ்டம். போனாவே ஒரு இங்கேயே ஒரு இன்டென்ஷனோட தான் போவாங்க, போறோம் வருவோமா மாட்டோமாங்கிற ஒரு டவுட்ல தான் போவாங்க. அதே எண்ணத்தை இப்ப இருக்க மக்களும் ஃபாலோ பண்றாங்க. மினாவுடைய கூடாரம்னு இருக்குது, அங்க என்ன கெப்பாசிட்டி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் வீசா வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கோட்டா, ரெண்டாயிரம் பேர் தான் வர முடியும்.
ஓகே.
மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து இல்லீகலா நிறைய பேர் வராங்க, நடந்துதான் போகணும். இவ்வளவு நம்ம பேசக்கூடிய எல்லா விஷயமே வந்து நம்ம மினால இருந்து போகக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அரஃபா, ஒவ்வொரு இடத்துக்கும் நடந்து போறது தான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்க வெ- வெப்பத்திலையும் நம்மளோட எனர்ஜி ஒண்ணுமே இருக்காதுல்ல, அப்படி நம்ம நடக்கக்கூடிய நேரத்துல அவங்க இறந்து போடுறாங்க. கூட்ட நெரிசல், குறிப்பா இந்த இடத்துல ஷைத்தானு கல்லெறியக்கூடிய இடத்துல இந்த நிறைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு.
ம். ஓகே.
அப்ப இதனால ஏற்பட்டுச்சுன்னா ஒரே வழிதான் இருக்கும், லட்சக்கணக்கான மக்கள் எரிய போவாங்க, எரிஞ்சிட்டு அப்படியே ரிட்டர்ன் வருவாங்க, மக்- அடுத்த மக்கள் உள்ள வருவாங்க. அந்த ஒரு நெரிசல்ல நிறைய பேர் இறந்து போனாங்க. இஸ்லாமியருடைய காலண்டர் படி துல்ஹஜ் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. துல்ஹஜ் மாதத்துல பிறை எட்டுல இருந்து பிறை பதிமூணு வரைக்கும் இந்த ஆறு நாட்கள் தான் அந்த இடத்துல நம்ம தங்கணும். ஆறு நாள் தான் ஹஜ்ஜுடைய கடமை. அப்ப ஏழாவது நாளே கிளம்பி வந்துடலாமே அப்படின்னா நாற்பது நாள் எதுக்காக போறாங்கன்னா,
சமீபத்துல சவுதி அரேபியால வெப்ப அலையினால அதிகமான மரணம் ஏற்பட்டிருக்கு. இந்தியாவை சேர்ந்த தொண்ணூறுக்கும் அதிகமான நபர்கள் இறந்திருக்காங்க. இந்த இன்சிடென்ட்டை பத்தின உங்களோட முதல் கருத்து?
இது வந்து மற்ற வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் அதிகமான செல்சியஸ் கூடினதுனாலையும் இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பா வெப்பநிலை காரணமாக அவங்க இறந்தது உண்மைதான். கண்டிப்பா.
இப்ப ஏன் வந்து சவுதி அரேபியாவுக்கு அவ்வளோ மக்கள் கூடுறாங்க?
எதுக்காக கூடுறாங்கன்னா, முஸ்லிம்களுடைய ஒரு முக்கியமான கடமை ஹஜ் அப்படிங்கிற முக்கியமான ஒரு கடமை. இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகள்ல முக்கியமான ஒரு கடமை தான் ஹஜ் அப்படிங்கிற ஒரு கடமை. இந்த கடமை நிறைவேற்றுறதுக்கு அந்த இடத்துக்கு மட்டும்தான் முஸ்லிம்களால போக முடியும். அந்த கடமையை அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல நிறைவேற்றினா மட்டும்தான் அந்த ஹஜ் பரிபூரணமாக நிறைவேறும். அப்படிங்கிற காரணத்தினாலதான் எல்லா மக்களும் உலகத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் குறிப்பிட்ட நாள்ல அந்த இடத்துல ஒன்று கூடுறாங்க.
ஓகே, ஏன் அப்படி என்ன இருக்குன்னு கேட்குறேன். அங்க அந்த சவுதி அரேபியால என்ன இருக்கு? அதுவும் பர்டிகுலரா இஸ்லாமிய மக்கள் அதிகமா அங்க போறாங்க அப்படின்னும் போது அது கடமையில ஒன்னா இருந்தாலும் இந்த வெப்பம் அதிகமா இருக்கு அப்படின்னு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் வருது. இதெல்லாம் தெரிஞ்சுமே ஏன் அங்க கூட்டம் கூடுதுன்னு கேக்குறேன்.
ஓகே, எதுக்காக அங்கே போகிறாங்க அப்படிங்கிற முக்கியமான காரணம் வந்து ஹஜ் அப்படிங்கிறது வருஷத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்கள்லையும் செய்ய முடியாத ஒரு கடமை. இருக்கக்கூடிய ஆறு நாட்கள், வருஷத்தில் இருக்கிற நாட்கள்லேயே ஆறே நாட்கள் மட்டும்தான் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நம்மளால் செய்ய முடியும். அந்த ஆறு நாட்களில் என்ன வெப்பமாக இருந்தாலும் சரி, என்ன குளிராக இருந்தாலும் சரி, என்ன இயற்கை சீற்றம் எப்படியா இருந்தாலும் எல்லா மக்களும் அந்த இடத்துல கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அதுதான் இஸ்லாமிய மார்க்கமும் சொல்லுது, அங்கே இருக்கக்கூடிய சட்டமும் சொல்லுது. அந்த ஆறு நாட்கள் ஒரு ஒரு நாட்களும் ஒரு ஒரு இடத்துல அந்த கடமையை வந்து நிறைவேற்றுவாங்க. நம்ம தெளிவாக புரியுறதா இருந்தால் இஸ்லாமியருடைய காலண்டர் படி துல்ஹஜ் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. துல்ஹஜ் மாதத்துல பிறை எட்டுல இருந்து பிறை பதிமூணு வரைக்கும், பிறை எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இந்த ஆறு நாட்கள் தான் அந்த இடத்துல நம்ம தங்கணும். அப்போ ஏன் நாற்பது நாள் போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆறு நாள் தான் ஹஜ்ஜுடைய கடமை, அப்போ ஏழாவது நாளே கிளம்பி வந்துடலாமே அப்படின்னா கிளம்பி வரலாம். நிறைய மக்களுக்கு இது கண்டிப்பாக விழிப்புணர்வு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். நாற்பது நாள் எதுக்காக போறாங்கன்னா ஹஜ்ஜுடைய வீசா வந்து நாற்பது நாள் வேலிடிட்டி இருக்கு. நாற்பது நாளுக்கான ஒரு பேக்கேஜ் மாதிரி ஆறு நாள் கடமையை முடிச்சுட்டு நமக்கான ஃபுட்டு, அக்காமடேஷன் எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஒரு பேக்கேஜ் மாதிரி. அந்த ஆறு நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நார்மலாக மக்கால காபாவில் என்ன செய்வாங்கன்னா அவங்க தொழுகை நடத்துவாங்க, தவாஃப் செய்வாங்க, இந்த மாதிரி கடமைகளை நிறைவேற்றுவாங்க. அந்த ஆறு நாட்கள் தான் பிறை எட்டுல இருந்து பிறை பதிமூணு வரைக்கும். பிறை எட்டுல ஒரு நாள் அந்த மினாவுடைய கூடாரத்துல தங்கணும். பிறை ஒன்பது அன்னைக்கு அரஃபாவுடைய மைதானத்துல நம்ம தங்கணும். பிறை ஒன்பது அன்னைக்கு முஸ்தலிஃபா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல நம்ம இரவு நம்ம கழிக்கணும். பிறை பத்து அன்னைக்கு ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு, அந்த இடத்துல போய் கல்லெறியணும். இதே மாதிரி இருக்கக்கூடிய மூணு நாட்களும் ஷைத்தானுக்கு கல்லெறியணும். இதுதான் ஹஜ்ஜுடைய கடமைகள்.
இப்போ வந்து நீங்க ஆறு நாள் சொல்றீங்க இல்லையா, இப்போ அந்த மாசத்துல துல்ஹஜ் மாதத்துல அங்க போய் இந்த கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த கடமை எல்லாத்துக்குமே பொதுவானதா? கண்டிப்பா இந்த கடமையை நிறைவேற்றணும் அப்படின்னு ஏதாவது?
கண்டிப்பாக நிறைவேற்றணும். அவங்க பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்ல இருந்து எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் அந்த ஆறு நாட்கள் குறிப்பிட்ட நாள்ல, குறிப்பிட்ட நேரத்துல, குறிப்பிட்ட இடத்துல கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அவங்க.
அதுல பொருளாதார வேறுபாடுகள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தருக்குமே வந்து பொருளாதார வேறுபாடுகள் இருக்கும். எல்லாராலையும் அவங்க பயணம் செய்ய முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கத்தானே செய்யுது.
கண்டிப்பா அந்த கடமை, ஹஜ்ஜுடைய கடமையே வந்து எப்ப ஒரு முஸ்லீம்க்கு கடமையாக ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்களுடைய தேவைக்கு மீறி அவங்களுடைய செலவுகள்லாம் போய் அவங்களுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டு மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய பணத்துல பணம் இருந்தும் உடல் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நேரத்துல தான் அவங்களுக்கு ஹஜ்ஜே கடமையாகுது. இப்போ ஒருத்தவங்களுக்கு நல்லா பணம் இருக்குது, உடல் ஆரோக்கியமே இல்லை, டாக்டர் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹஜ்ஜே கடமை கிடையாது. அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒரு நபருக்கு பணத்தை செலவு பண்ணி என் பேர்ல நீங்க ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி இஸ்லாம் வந்து நீங்க உடல் சரியில்லாட்டியும் கண்டிப்பா போய் கஷ்டப்படணும்னு இஸ்லாம் சொல்லலை.
உடல் சரியில்லைன்னு இல்லை, பொருளாதாரத்துல பின்தங்கினவங்களும் போக வேண்டியது.
பொருளாதாரத்தில் யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்க ஹஜ்ஜே போகக்கூடாது, போகிறது கடமையே கிடையாது. அப்படி கடன் வாங்கி அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு அது பாவமாக மாறும்.
ஓகே.
அப்படி இஸ்லாம் சொல்லுது. அவ்வளோ நம்மளுடைய வருத்திக்கிட்டு கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி நமக்கு அந்த கடமை நிறைவேற்றணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதே நம்ம வந்து உயிரோடு இருக்கும்குள்ளேயே நம்ம மக்காவை பார்த்துடணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கடன் வாங்கி ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. அது வந்து தவறான விஷயம். மார்க்கம் அதை வலியுறுத்தவே கிடையாது.
இதுல இன்னொரு சந்தேகம் வருது. ஒரு டைம் போயிட்டு நிறைய பேர் வந்து ரெண்டு டைம் மூணு டைம் போறாங்க, அதெல்லாம் அக்செப்டபிள்?
அது வந்து மார்க்கமும் அதை ஆதரிக்கலை, அப்படி செய்கிறதும் தவறான ஒரு விஷயம். அதாவது மே அந்த பணத்தை என்ன செய்யணும்னா, எத்தனையோ போக முடியாத ஏழைகள் இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம தான தர்மம் பண்ணுறது, அவங்களுக்காக நம்ம பண்ணுறதா மார்க்கமும் சொல்லுது.
இப்போ வந்து நீங்க ஆறு நாள்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ ஆறு நாள்ன்றது எல்லாராலையும் அந்த ஆறு நாள் மட்டும் போக முடியாது இல்லையா? மற்ற நாளும் போக முடியாதா, போக கூடாதா, அப்படி ஏதாவது இருக்கா?
கரெக்ட். அப்படி கிடையாது. அந்த ஹஜ்ஜு நிறைவேறுறதுக்கு இந்த ஆறு நாள், இந்த ஆறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிளேஸுக்கு நம்மளால போக முடியும், அந்த இடத்துல நம்மளால தங்க முடியும், பார்க்க முடியும்.
ஓகே
ஆனால் ஹஜ் நிறைவேறிய கடமை கிடையாது. உம்ரா அப்படிங்கிற ஒரு கடமை இருக்கு. உம்ரா அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம். அதுவும் இதே மாதிரி தான். நமக்கு உடல் ஆரோக்கியம் இருந்து செலவுக்கு பணம் இருந்து இருந்தால் அந்த உம்ரா அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம், ஒரு வழிமுறை.
ஓகே ஓ
நிறைவேற்றுறது சிறந்தது. நிறைவேற்றவே முடியாது அப்படின்னா அதுக்கும் நம்ம கஷ்டப்பட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே
இந்த ஆறு நாட்களை தாண்டி வருஷம் முழுக்க அந்த இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அது உம்ரா அப்படிங்கிறதுக்காக கணக்கிடப்படும்.
ஓகே. இது இல்லாம இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாக இருக்கிற அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் எகிப்தியன் அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், கரெக்ட்.
இந்தியர்கள் தாண்டி இல்லீகலா அங்க ஸ்டே பண்ணவங்க கூட பலியா இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாம்,
அப்படியும் அங்க ஸ்டே பண்ணியிருக்காங்களா? ஸ்டே பண்ண முடியுமா?
கண்டிப்பாக. அதிகமாக மரணிச்சவங்களே இல்லீகலாக ஸ்டே பண்ணவங்க தான்.
ஓகே
because அந்த கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் குறிப்பிட்ட கோட்டா எதுக்கு கொடுக்குது அப்படின்னா, ஒரு ஐநூறு கோட்டா, ஆயிரம் கோட்டா அப்படி எதுக்காக ஒரு நிர்ணயிச்சு கொடுக்குறாங்கன்னா, அங்கே உள்ள கெப்பாசிட்டி பொறுத்து தான் அந்த நாட்டு மக்களுக்கு வந்து அவங்க இந்த தொகையை கொடுக்குறாங்க, இந்த வால்யூமே கொடுக்குறாங்க அவங்க.
ஓகே
அதை மீறி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றினா போதும், எப்படியாவது ஒளிஞ்சு மறைஞ்சு நம்ம ஆறு நாளை கழிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை தாங்கிட்டு குளிரை தாங்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதிகமான மரணிச்சவங்களே அந்த தெரியாமல் இல்லீகலாக இருந்தவங்க தான் அதிகமாக மரணிச்சிருக்காங்க. ஸோ அந்த கவர்மெண்ட்டுடைய சட்டத்துக்கு நம்ம உடன்பட்டு நடக்கும்போது நமக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வர்றது கிடையாது, மற்றவங்களுக்கும் எந்த ஒரு துன்பமும் வர்றது கிடையாது.
ஓகே. இல்லை, இப்போ நீங்க கோட்டான்னு சொல்றீங்களே, அந்த கவர்மெண்ட் கோட்டானா ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து இவ்வளோ பேர் தான் வரணும்னு ஏதாவது இருக்கா?
இதுதான். கரெக்ட். கண்டிப்பா இருக்கு.
ஓகே
அந்த அவங்களுக்கு இப்போ மினாவுடைய கூடாரம்னு இருக்குது. அங்க என்ன கெப்பாசிட்டி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் வீசா வந்து இஷ்யூ பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரம் கோட்டா, ரெண்டாயிரம் பேர் தான் வர முடியும். ஹஜ் கமிட்டியில இருந்தோ மற்ற பிரைவேட்ல இருந்தும் குறிப்பிட்ட தொகையை மட்டும் தான் அவங்க அளவே பண்ணுவாங்க.
ஓ ஓகே.
மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இது வந்து இல்லீகலா நிறைய பேர் வராங்க. ஓகே, சரி யார் கண்டுக்க போறா அப்படின்றதுக்காக என்ன செய்வாங்க, தெரியாம உள்ள போய் கடமையை நிறைவேற்றிடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பண்றாங்க. அந்த மாதிரி பண்றது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
உண்மையிலே தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டாயிரம் பேர் தான் அலோடா
இங்க ஒவ்வொரு வருஷமும் இல்ல ஒவ்வொரு வருஷமும் அது மாறுபடும்.
ஒவ்வொரு வருஷம்? ஓகே.
இப்போ ஒரு வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, பத்தாயிரம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வருஷம் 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 அங்கே கோட்டாக்கள் மாறுபடும். இந்தியாவுக்குன்னு கொடுப்பாங்க, இந்தியாவிலேருந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு கோட்டாவை பிரித்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான்.
ஓகே, அப்படிதான் மக்கள் பயணிக்கிறாங்க.
ஆமாம், அதில் தான் பயணிக்கிறாங்க.
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அங்க போயிட்டு ஒரு சில இடங்கள்லாம் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. என்ன இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலா இந்த ஹஜ் பயணத்துல என்ன இருக்கு? இங்கேருந்து கிளம்பி போறாங்க அப்படின்னா அவங்களோட டிராவல் எப்படி இருக்கும்?
இப்போ ஹஜ் அப்படிங்கிற அந்த ஆறு நாள் தான் நம்ம அந்த நாட்களுக்குள்ளே தான் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னா, முன்னாடி பிஃபோராகவே வந்து கிளம்பிடுவாங்க. ஒரு அந்த ஆறு நாள் ஸ்டார்ட் பண்ணுற முதல் நாளில் இருந்தே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போய் என்ன செய்வாங்க, நார்மலாக இருக்க ஹோட்டலில் தங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஆறு நாள் முதல் நாள் துல்ஹஜ் பேர் எட்டு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அவங்களுடைய சில குறிப்பிட்ட எஹ்ராமுடைய உடைன்னு ஒன்று இருக்குது. ஆண்கள் மட்டும் அந்த வெள்ளை நிற மேலாடையும் கீழாடையும் உடுத்திருந்ததை பார்த்துருப்பீங்க. அந்த உடையை வந்து என்ன செய்வாங்கன்னா ரூமில் அணிஞ்சிட்டு என்ன செய்வாங்க, துல்ஹஜ் பிறை எட்டு அன்னைக்கு மினாவுடைய கூடாரங்கள்னு ஒரு நிறைய டென்ட் இருக்குது. உலகத்திலேயே அதிகமாக டென்ட் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி வந்து மக்காவுடைய நகரம் தான். அந்த டென்ட்டில் வந்து என்ன செய்வாங்கன்னா இங்கேயே வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. இந்த டென்ட் நம்பர் தான் உங்களுக்கு, இந்த படுக்கை அறை தான் உங்களுக்கு அப்படிங்கிறத முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க. ஆறு நாட்களுக்கு தேவையான நம்மளுடைய உடைகள், நம்மளுடைய தொழுகை விரிப்பு எல்லாத்தையுமே என்ன மக்கள் என்ன செய்வாங்க, எடுத்துட்டு தண்ணி பாட்டில் நமக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் பஸ்லையும் கூட்டு போவாங்க. அங்கேருந்து நம்மளுடைய கூடாரத்தில் போய் முதல் நாள் என்ன செய்யணும்னா துல்ஹஜ் பிறை எட்டு முதல் நாள் கூடாரத்தில் நம்ம தங்கணும். துல்ஹஜ் அது ஒரு நாள் நம்ம கழிக்கணும். என்ன செய்யணும்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லை, அங்கே இருந்து தங்கினா போதும். அஞ்சு வேளை தொழுகை நடத்தணும், குர்ஆன் ஓதணும், நார்மலான விஷயம் தான். அந்த அந்த உடையில இருக்கணும், அவ்வளோதான். அடுத்த நாள் துல்ஹஜ் பிறை ஒன்பது, இஸ்லாமியருடைய காலண்டர் படி இரவு தான் வந்து மகரிபுடைய நேரம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கு மேலே தான் அந்த டே வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ இன்னைக்கு வந்து துல்ஹஜ் பிறை எட்டுனா இன்னைக்கு மகரிப் ஆயிருச்சு, இன்னைக்கு ஆறரை மணிக்கு மேலே ஆயிருச்சுன்னா இன்னைக்கே வந்து துல்ஹஜ் பிறை ஒன்பதாக மாறிடும். இப்போ துல்ஹஜ் பிறை ஒன்பதுக்கு அன்னைக்கு என்ன செய்யணும்னா அரஃபாவுடைய மைதானம்னு ஒரு இடம் இருக்குது. அரஃபாவுடைய மைதானத்தில் ஜபலுர் ரஹ்மத் அப்படிங்கிற முக்கியமான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் ஒரு நிமிடமாவது முஸ்லீம்கள் ஹஜ்ஜுக்கு போன எல்லா யாத்திரைகளும் கொஞ்ச நேரமாவது அந்த இடத்துல நிற்கணும். ரெண்டாவது நாள், முதல் நாள் கூடாரத்தில் தங்கினா போதும்.
அது என்ன கூடாரம் ஆக்சுவலா, அது என்ன?
கூடாரம் அப்படிங்கிறது எதுக்காக கூடாரம் அந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கு அப்படின்னா, முஸ்லீம்களுடைய ஒரு ஐதீகம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த கூடாரத்தில் தங்கியிருக்காங்க. அதே வழிமுறையை தான் இப்பயும் அந்த சவுதி கவர்மெண்ட் வந்து ஒரு ஃபாலோ பண்றாங்க. கூடாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்ம பார்த்த ஒரு கூடாரம் வேற, அங்க இருக்கிற கூடாரம் வேற. அந்த ஸ்ட்ரக்சர் கூடாரம் மாதிரி இருக்கும். மினா டென்ட்னு கூகுளில் அடிச்சாவே நமக்கு தெரியும். ஸோ அது ஃபுல்லாக ஏசி டென்ட்டாக இருக்கும். கீழே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெட் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, பாத்ரூம் வசதி இருக்கும், நல்ல சூப்பராக நல்ல வசதி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு நாள் அந்த தங்கி முடிச்சிருவாங்க. ரெண்டாவது நாள் அந்த கூடாரத்துலேருந்து என்ன செய்வாங்க, நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அரஃபாவுடைய மைதானத்துக்கு நடக்க ஆரம்பிப்பாங்க. அங்கே போய் என்ன செய்யணும், கொஞ்சம் நேரமாவது அந்த நின்று அந்த இடத்துல அந்த மைதானத்தில் நம்மளுடைய காலடி பாதம் படணும்.
பட்டாதான் அவங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த ஆறு நாட்கள்லேயே முக்கியமான நாள் தான் அரஃபாவுடைய நாள். அந்த நாள் துல்ஹஜ் பிறை ஒன்பதாவது நாள் தான் அந்த நாள்.
அது என்ன மைதானம்? அது எதுக்காக அந்த கால் படணும் கட்டாயம்?
அந்த மைதானம் எதுக்காக அந்த நாள் குறிப்பிட்டு பெருமையாக பேசப்படுது அப்படின்னா, முஸ்லிம்களுடைய ஐதீகப்படி அந்த நாள் அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வந்து இவ்வளவு அடிக்கக்கூடிய வெப்பத்துல உடல்ல அவங்களுடைய கலர் ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டாங்க, இஹ்ராமுடைய உடையில தான் இருப்பாங்க. பூமியுடைய வெப்பத்தையும் தாங்கிட்டு சூரியனுடைய வெப்பத்தையும் தாங்கிட்டு தன் எந்த நிலைமையில இருக்கோங்கிறதையும் மறந்து என்ன செய்வாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஹாஜிகள்னு சொல்லுவாங்க, ஹஜ் யாத்திரைக்கு போனவர்களுக்கு ஹாஜிகள்னு சொல்லுவாங்க. அந்த ஹாஜிகள் எல்லாரும் என்ன செய்வாங்க, தன்னை மறந்து அல்லாஹ்விடத்துல தன் செஞ்ச பாவத்தை நினைத்து தன் மறுமையை நினைச்சு என்ன செய்வாங்க, துவா கேட்க ஆரம்பிப்பாங்க, பிரார்த்தனை செய்வாங்க. எனக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்தையும் மறு வாழ்க்கைக்காக எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு நாள் அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வதற்காக முதல் வானத்துக்கு இறங்கி வரான் அப்படிங்கிறதுனால தான் அந்த அரஃபாவுடைய நாளில் எல்லா மக்களும் எல்லா சிரமத்தையும் தாண்டி, எவ்வளவுதான் வெப்பம் அடித்தாலும் சரி, எவ்வளவுதான் குளிர் இருந்தாலும் சரி, நடந்துதான் போகணும். இவ்வளவு நம்ம பேசக்கூடிய எல்லா விஷயமே வந்து நம்ம மினால இருந்து போகக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அரஃபா ஒவ்வொரு இடத்துக்கும் நடந்து போறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதுலதான் எல்லா மக்களுக்குமே சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்காக நடந்து போறாங்க, அங்க இருக்கக்கூடிய எவ்வளவோ கவர்மெண்ட் எவ்வளவோ வசதி பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னா, அந்த ஒரு ஆறு நாள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு எந்த ஒரு வாகன வசதியுமே இருக்காது, நடந்து தான் போகணும். எவ்வளவு வயசானவர்களாக இருந்தாலும் சரி, எப்படியா நம்ம உடம்பு எப்படி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நடந்து மட்டும்தான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அது மட்டும்தான் சிரமமாக இருக்கும்.
அதுலதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கும்.
அதுதான் இந்த பிரச்சனையும்.
ஓகே
நடக்க முடியாதவர்கள் நிறைய பேர் இறந்து போறாங்க.
ஓகே இந்த வெப்பம் தாங்க முடியாம அந்த தாக்கத்துல நடந்ததுனாலதான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாமா?
கரெக்ட், ஆ கரெக்ட். நீங்க வெ வெப்பத்திலையும் நம்மளோட எனர்ஜி ஒண்ணுமே இருக்காதுல்ல, அப்படி நம்ம நடக்கக்கூடிய நேரத்தில் அவங்க இறந்து போறாங்க.
ஓகே, இப்போ அந்த மைதானத்துக்கு அப்புறம்
அந்த மைதானத்துல என்ன பண்ணுவோம், துல்ஹஜ் பிறை ஒன்பது அன்னைக்கு துவா கேட்டதுனே அவங்களுடைய கடமை இரண்டாவது நாள் கடமை முடிஞ்சிடும். மூணாவது நாள் அந்த இரவு துல்ஹஜ் பிறை பத்து அன்னைக்கு என்ன செய்யணும்னா, அந்த இங்கேருந்து முஸ்தலிஃபாங்கிற ஒரு இடம் இருக்கு. நான் சொல்ற எல்லாமே ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தூரங்கள். மினா டென்ட்ல இருந்து அரஃபா எட்டு கிலோமீட்டர் வரும். அரஃபா மைதானத்திலிருந்து முஸ்தலிஃபா அதுவும் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வரும். நடந்து தான் போகணும், வேற ஆப்ஷனே.
இடையில ஓய்வு எடுத்துக்கலாமா?
ஓய்வு எடுத்துக்கலாம், தாராளமாக ஓய்வு எடுக்கலாம். அதுக்கான வசதிகள் அந்த கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ஓய்வு எடுத்துக்கலாம், ரெஸ்ட் ரூம் இருக்கும். அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெப்பம் இருக்கிறதுனால வாட்டர் இது பண்ணிகிட்டே இருப்பாங்க, தண்ணி ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய போலீஸாக இருக்கட்டும், அந்த ஆறு நாட்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய எல்லா போலீஸார்களும் எல்லா மிலிட்ரி ஃபோர்ஸும் மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக அங்கே இறக்கியிருப்பாங்க. பல பல ஆயிரம் போலீஸ்காரர்களை மக்களுக்கு உதவி செய்யறதுக்காகவே இறக்குவாங்க. அந்த துல்ஹஜ் பிறை பத்து மூணாவது நாள் என்ன செய்யணும்னா, இன்னொரு முஸ்தலிஃபா அப்படிங்கிற ஒரு மைதானம், அந்த மைதானம் எதுவுமே இருக்காது அங்கே. அங்கே போய் ஒரு நைட் வந்து தூங்கணும், அவ்வளோதான். வேற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு நைட்டு கழிச்சு முடிச்சாச்சுன்னா அடுத்த நாள் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் துல்ஹஜ் பிறை பத்து ஷைத்தானுக்கு, பெரிய ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய ஒரு இடம் இருக்குது. மொத்தம் மூணு ஷைத்தானுக்கு கல்லெறியணும். அந்த முதல் ஷைத்தானுக்கு தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த ஷைத்தானுக்கு கல் எறிஞ்சிட்டு பனி பிராணிகளை வச்சுருப்பாங்க. அந்த பிராணியை வந்து குர்பானி கொடுத்துட்டு தன்னுடைய முடியை மொட்டை அடிச்சுட்டு கலர் ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு என்ன செய்வாங்க, அந்த இடத்துல இருந்து எல்லாருமே காபத்துல்லாவுக்கு போயிடுவாங்க. மூணாவது நாள் நடக்கக்கூடிய விஷயம். இந்த எல்லாமே ஒரே நாளில் பண்ணணும்.
இந்த கேபத்துல்லான்றது என்னது? அது
காபத்துல்லா அப்படிங்கிறது முஸ்லீம்களுடைய வழிபாட்டுத்தலம். முஸ்லீம்களுடைய வழிபாட்டுத்தலம். அதை தான் அங்கே இருக்கக்கூடிய இடத்த தான் வந்து இங்கே வழிபடுறதுக்காகவே ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுறதுக்காக நம்ம அங்கே தான் நம்ம போயாகணும்.
இப்போ நார்மலாக மக்கான்னு இமேஜ் எடுத்தாலே அந்த கருப்பு கலர் பில்டிங் அதுதான் அது.
அது ஆமாம், கருப்பு கலர் கரெக்ட். ஆமாம்.
ஓகே.
இப்போ நிறைய பேருடைய கேள்வி இருக்கும், அதுதான் அல்லாஹ்வுடைய வீடாக இருக்கும், அதுக்குள்ளே அல்லாஹ் இருக்கானா, அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டியை வந்து அதை பார்த்தாவே நிறைய பேருக்கு அது ஏற்படும். அதுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. நார்மலாக மூணு தூண்கள் இருக்கும், டைல்ஸ் போட்டிருக்கும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு விஷயமுமே இருக்காது.
ஸோ அதுக்கப்புறம் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அடுத்த இதுக்கு போ.
கலர் ட்ரெஸ் போட்ட உடனே ஃபஸ்ட்டு மூணு நாட்கள்லேயே ஹஜ்ஜுடைய கடமை, முக்கியமான கடமைகள் முடிஞ்சிடும். கலர் ட்ரெஸ் போட்டுட்டு என்ன செய்வாங்க, திரும்ப காபத்துல்லால இருந்து திரும்ப கூடாரத்துக்கு போகணும். நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு நாட்களும் நமக்கான வேலையை ஷைத்தானுக்கு கல்லெறியறது தான். மூணு ஷைத்தானுக்கும் மூணு மூணு தடவை ஏழு ஏழு கற்களை எறியணும். ஒரு நாளைக்கு இருபத்தோரு கற்களை எறியணும். அப்போ பதினோராவது நாள் மூணு ஷைத்தானுக்கு கல் எறிஞ்சிட்டு திரும்ப கூடாரத்துக்கு வந்துடணும். பன்னெண்டாவது நாள் ஷைத்தானுக்கு கல் எறிஞ்சிட்டு கூடாரத்துக்கு வந்துடணும். பதிமூணாவது நாள் ஆப்ஷன், அந்த நைட்டு நம்ம தங்கணும்னா பதிமூணாவது நாள் எரியணும், நைட்டு தங்காட்டி நமக்கு தேவையில்லை.
அது என்ன கணக்கு ஏழு கற்கள் ஏறியணும், அது என்ன சைத்தான் அப்படின்னு சொல்றது?
ஓகே, எதுக்காக ஏழு கற்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இதுக்கு நம்ம ஹஜ்ஜை பண்றதுக்கான முக்கிய காரணமே நமக்கு முன்னால் வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் முதல் முதலாக ஹஜ்ஜுக்காக உலகத்தில் இருக்க எல்லா மக்களையும் ஹஜ்ஜுக்காக அழைச்சாங்க. அவங்க என்னெல்லாம் செஞ்சுட்டு போனாங்களோ எல்லாத்தையுமே இப்போ இருக்கக்கூடிய மக்களும் அதை தான் செய்கிறாங்க. அவங்க ஏழு கற்கள் எரிஞ்சதுனால இப்பயும் ஏழு கற்கள் எறிகிறாங்க. எதுக்காக ஏழு கற்கள், எதுக்காக ஷைத்தானுக்கு கல் எறிகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் நிறைய பேருக்கு தெரியல. அங்கே ஷைத்தான் ஷை ஷைத்தானை பார்த்து எறிகிறது கிடையாது.
சைத்தான்னு சொல்றது யாரை சொல்றீங்க? இப்போ நார்மலா சைத்தான்னு சொல்றது ஒரு
ஆமாம், இப்போ நம்ம ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி ஒரு ரெண்டு கொம்பு வச்சுட்டு ஒரு பேய் மாதிரி அந்த மாதிரி கிடையாது. ஷைத்தானை ஒரு மனிதனோட மனிதர்களால் ஷைத்தானை பார்க்க முடியாது. ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு இறைவனுடைய எதிரி தான் ஷைத்தான். மனிதர்களை கெடுப்பதற்காகவே ஒரு இனம் படைக்கப்பட்டிருக்குன்னா அதுதான் ஷைத்தானுடைய ஒரு இனம். ஸோ அது ஒரு மனிதர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு இனம் அப்படிங்கிறதுனால இதுக்கு முன்னால் வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த மாதிரி எரிஞ்சிட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு ஒரு வழிமுறையாக இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே, அது என்ன மூணு சைத்தான்? சைத்தான்னா ஒருத்தன் தானே.
எதனால ஏன் மூணு ஷைத்தான் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ் எதுக்காக இந்த கல் எரியிறோம் அப்படின்னா, முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் வந்து இஸ்லாத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு நபி, மிகப்பெரிய ஒரு நபி, அவங்களுக்கு அவங்கள அல்லாஹ் சோதிச்சது மாதிரி எந்த நபியும் சோதிச்சது கிடையாது. அவ்வளவு அதிகமாக இறைவன் சோதிச்சிருக்கான். சோதிக்கும் போது பலவிதமான சோதனையில கடைசியாக இறைவன் அந்த நபியை சோதிக்கிறான். அவங்களுக்கு பிறந்த குழந்தையை அறுத்து பலியிடணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கடமை சொல்லப்படுது. அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த பிறந்த குழந்தையை அறுப்பதற்காக கை கையை பிடிச்சி கூட்டு வராங்க. அதே மக்கால எந்த இடத்துல கல்லை எரியிறோமோ இந்த நேரத்துல அந்த இடத்துல பெக அந்த மகனை அறுத்து அந்த மகனை அறுத்து பலியிடணும் அப்படிங்கிறதுக்காக கையை பிடிச்சி கூட்டு வராங்க. வரக்கூடிய நேரத்துல ஷைத்தான் என்ன செய்யறான், அந்த அவங்களுக்கு முன்னால் தோன்றி உங்களுக்கு வந்த கனவு வந்து உண்மையான கனவு கிடையாது, இறைவன்கிட்டருந்து வந்த கனவு கிடையாது, நார்மலான ஒரு கனவு, கெட்ட கனவு, இதுக்காக உங்களுடைய அருமை மகனை அறுத்து பலியிட போறீங்களா அப்படின்னு வழி கெடுக்கிறான். அப்ப என்ன செய்யறான், கல்லை தூக்கி ஷைத்தானை எறிகிறான். என்ன வழி கெடுக்காத, நான் அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்ற போறேன். மூணு இடத்துல அந்த மாதிரி ஷைத்தான் வழி கெடுக்கிறான். அந்த மூணு கற்கள் தான் இப்ப இருக்கக்கூடிய கற்கள். அவங்க அத்தனை தடவை எரிஞ்சிருக்கான். அதை தான் இப்ப நம்ம ஃபாலோ பண்றோம்.
இப்போ இந்த ஆறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த நாற்பது நாள் அந்த விசாவோட வேலிடிட்டி இருக்கிறதுனால அந்த நாற்பது நாள் பேக்கேஜா போறாங்க.
ஆர் கரெக்ட். ஆறு நாள் முடிஞ்சா முடிஞ்ச அந்த ஆறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமே என்ன செய்யலாம், ஏழாவது நாள் நமக்கு இங்கே ஒரு தேவையா இருக்கு, எமர்ஜென்சியா வரணும் அப்படின்னாவே நம்மளே டிக்கெட் போட்டு கூட வந்துடலாம். ஆனால் நாற்பது நாள் இருந்தாலும் அதே நன்மை தான், ஆறு நாள் இருந்தாலும் அதே நன்மை தான். ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் தான்.
இப்போ இங்கேருந்து போறாங்கல்ல, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போறாங்க அப்படின்னா அவங்க இப்போ இந்த செய்தியை கேட்டு உண்மையிலேயே அச்சப்படலாம்.
கண்டிப்பா
இப்போ மேபி அந்த அவங்க இஸ்லாமியர்கள் அதிகமாக போகக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால அவங்க என்ன ஃபாலோ பண்ண வேண்டிய தேவை இருக்கு, என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமா?
கரெக்ட். ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹஜ் அப்படிங்கிறதே நம்மளுடைய எல்லா கடமை, நம்மளுடைய மனிதனுடைய எல்லா கடமையும் முடிச்சுட்டு செய்ய வேண்டிய ஒரு கடமை நினைச்சிருக்காங்க. அதாவது நம்மளுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கட்டி கொடுத்துட்டு வயசானதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்காக இந்த நினப்பு அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, முதல்ல இதுக்கு முன்னால் வாழ்ந்த ஆஹ் இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி வாழ்ந்த மூதாதையர்கள்லாம் போன காலத்துல வந்து ஹஜ்ஜுக்கு போனாவே திரும்ப வர்றது கஷ்டம். போனாவே ஒரு இங்கேயே ஒரு இன்டென்ஷனோட தான் போவாங்க, போகிறோம் வருவோமா மாட்டோமாங்கிற ஒரு டவுட்ல தான் போவாங்க. அதே எண்ணத்தை இப்போ இருக்க மக்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா, அப்போ வந்து சவுதி அரசாங்கம் அந்த அளவுக்கு பெருசாக வசதி ஏற்படுத்தி கொடுக்கல. கூட்ட நெரிசல்னால நிறைய பேர் இறந்து போனாங்க. அது இப்போ வந்து எவ்வளவோ மாற்றங்களை ஏற்படுத்தி அவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்கு. அந்த எண்ணம் வந்து நம்ம மக்களுக்கு பின்தங்கி இருக்கு. ஓகே, இப்போ வயசான போனால் வரமாட்டோம் போல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கு இருக்கு.
ஓ, அப்போ கூட்ட நெரிசல்ல இதுக்கு முன்னாடியும் உயிர் பலி ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி கூட்ட நெரிசல், குறிப்பா இந்த இடத்துல ஷைத்தானு கல்லெறியக்கூடிய இடத்துல அந்த நிறைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு.
ஓகே. ம். ஓகே
அப்ப இதனால ஏற்பட்டுச்சுன்னா ஒரே வழிதான் இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் எரிய போவாங்க, எரிஞ்சிட்டு அப்படியே ரிட்டர்ன் வருவாங்க, மக் அடுத்த மக்கள் உள்ள வருவாங்க.
ஓகே
அந்த ஒரு நெரிசல்ல நிறைய பேர் இறந்து போனாங்க. பட் இப்போ வந்து அதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியான கல்லெறியக்கூடிய ஒரு இடமா, ரொம்ப எந்த நெரிசலுமே இருக்காது, அவ்வளோ ஈஸியான கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் இல்லை வேற ஊர்லேருந்து வர மக்கள் என்ன ஃபாலோ பண்ணணும், என்ன தெரிஞ்சுக்கணும், கட்டாயமா என்ன தேவையா இருக்கும்?
ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும்போது, நம்ம ஒரு வயசு நல்ல ஒரு வயசுல இருக்கும் போதே ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முயற்சி செய்யணும். அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை முதல்ல மனதால நம்ம வந்து தயாராகணும். ரெண்டாவது விஷயம், வயசானதுக்கு அப்புறம் தான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. தன்னுடைய மகன்கள் வந்து தன்னுடைய மகள்கள் தாயை அனுப்ப வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலையில கண்டிப்பாக தனியாக அனுப்பக்கூடாது.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மொழி பிரச்சனை இருக்குது, உணவு பிரச்சனை இருக்குது, நமக்கு நமக்கு சாப்பாடு பிரச்சனை இருக்குது. ஏன்னா எதுவுமே தெரியாது. புதுசாக ஒரு ஊருக்கு போகிறோம், முதல் தடவை அனுப்புகிறோம் அப்படின்னா குரூப்காரவங்க பார்த்துப்பாங்க, நம்ம ஹஜ் கமிட்டியில் இருக்க மற்ற ஆட்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்கன்ற பார்த்துப்பாங்க தான். இருந்தாலும் கூட ஒரு ஆளை கண்டிப்பாக அனுப்பணும். தனியாக அனுப்புறது எந்த ஒரு விதத்துலையும் ஒரு சரியான விஷயம் கிடையாது. ஸோ கண்டி வயசானவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஆளோட அனுப்பணும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இது இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான தெரியல.
இல்ல, இப்போ அங்க வந்து மரணம் அடைஞ்சிட்டா அங்கேருந்து உடலெல்லாம் கொண்டு வர மாட்டாங்களா?
ஈஸியாக கொண்டு வரலாம். அங்கே இருக்கக்கூடிய இந்தியன் எம்பேசி ரொம்ப நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம ரெக்யூஸ் பண்ணி, பட் அது வந்து உடனே நடக்கக்கூடிய ப்ராசஸ் கிடையாது. இன்றைக்கி நம்ம இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த நிறைய டாக்குமெண்ட் ப்ராசஸ் இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாட்களாக தான் ஆயிரும். அது வரைக்கும் அந்த பாடி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ரெக்யூஸ் பண்ணணும்னா இங்கே நமக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் அதிகமான மக்கள் வந்து அங்கேயே வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப விரும்புகிறாங்க.
அதை விரும்புறாங்க, நம்பிக்கையின்படி அதை விரும்புறாங்க.
கரெக்ட், ஆமாம்.
ஓகே,
காரணம் வந்து அவ்வளவு மக்களுடைய ஒரு பிரார்த்தனை கிடைக்குது அப்படிங்கிறதுனால மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க.
இந்த செய்தி எதை உணர்த்துது? இந்த வெப்பத்தை கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக தேவை இருக்குது. மேபி இந்த மாதிரி ஒரு விஷயத்த கவர்மெண்ட்டுக்கே புதுசாக தான் இருக்கும். ஏன்னா ஃபிஃப்டி ஒன் செல்சியஸ் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் அந்த நாட்களில் ஒரு அதிகமான வால்யூம் தான். இதுக்கப்புறம் இதுக்கு இப்போ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த அரஃபாவுடைய டென்ட்டெல்லாம் அதிகமான அந்த வாட்டர் ஸ்ப்ரே வச்சுருக்காங்க. ஸோ மேபி இதுக்கு அடுத்த வருஷம் மிகப்பெரிய ஒரு டென்ட் வந்து ஒரு கிரியேட் பண்ணலாம். ஒரு சன்ஸ்கிரீன் அந்த மாதிரி ஒரு பெருசாக
ஓ, இன்னும் இந்த வருஷத்துக்கான ஒரு ஏற்பட்ட ஒரு இழப்பு மாதிரி அடுத்த வருஷம் நடக்கக்கூடாதுன்றதுனால முன்னெச்சரிக்கை நடக்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஓகே.
Because அது வருஷம் வருஷம் டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. போன வருஷம் இதுக்கு முன்னாடி அரஃபா அப்படிங்கிற மைதானத்தில் டென்ட்டே போட மாட்டாங்க.
ம் ம்
கடந்த ரெண்டு வருஷமாக அங்கே ஒரு டென்ட்டும் போடுறாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து குறிப்பாக அந்த ஸ்ப்ரேவும் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
ஸோ அடுத்த வருஷம் கண்டிப்பாக டெவலப் பண்ணுவாங்க.
ம் ஓகே, ரொம்ப நன்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு.
ரொம்ப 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 நன்றி.